துளாராசி பெண்கள் வேலை கிடைக்கலையேன்னு உட்காந்துன்னு அழுவாதீங்க. ஏதாவது ஒரு சாதாரண தொழில், உங்களுக்கு தெரியாத தொழில் கூட ஆரம்பிங்க. இந்த வாட்டி ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு காலங்காலமாக முப்பது வருஷமாக உங்களை தொழிலே இருக்க வைக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
எல்லா ஆசையும் நிறைவேற்றிக்குங்க. ஏதாவது சரியாக செய்யலைன்னா நீங்கள் தான் காரணம். ஏ டு இசட் நல்லது தான். நெகட்டிவ் என்னன்னா பெரியவங்களுடைய தேகாரோக்கியம். ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகிடும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் குரு கொட்டி தர போகிறார். ஐவிஎஃப் பண்ணணும்னு ஆசை நினச்சேன், ஐயூஐ பண்ணணும்னு நினச்சேன், லட்சக்கணக்கில் செலவாகுது. காதலுக்கு பரிசாகவே அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
ஸோ அதனால் இது வரைக்கும் என்னென்ன இழந்தாங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரும். இவங்க நிறுவனத்தில் பிரபலம் ஆயிடுவாங்க.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நாட்களுக்கு பிறகு குரு ஒம்போதில் வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகும். அஷ்டமத்தில் இந்த குரு பன்னெண்டு ஒன்பதாம் இடத்துக்கு வரார். எல்லா ஆசையும் நிறைவேற்றிக்குங்க. ஏதாவது சரியாக செய்யலைன்னா நீங்கள் தான் காரணம். உங்களை தவிர வேறு யாருமே இல்லை. வயிறு கால் தொந்தரவு பண்ணும், அதை நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைங்க கூட இந்த நல்ல நேரத்தில் போயிட்டு சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. தென்குடி திட்டை போயிட்டு வந்துருங்க. யோகத்தையும் அனுகூலத்தையும் தரும். ஏற்கனவே சனி ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நடக்காத அளவுக்கு அனுகூலம் இருக்குது. எல்லா நல்ல காரியமும் அதிகமாக நடக்கக்கூடிய குரு பயிற்சி யாருன்னா ஒம்போதில் குரு வரக்கூடியவங்களுக்கு தான். அப்பேற்பட்டவங்களுக்கு துலாத்துக்கு இப்போ ஒம்போதில் மிதுனம் என்பது ஒன்பதாம் இடம், உங்களுக்கு குரு வந்திருக்கார். ஏ டு இசட் நல்லது தான். நெகட்டிவ் என்னன்னா பெரியவங்களுடைய தேகாரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், அவங்களோட தர்க்கம், அவங்களோட ஆர்கியூமெண்ட், அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் கூடாது.
பெரியவங்களோ
துளாராசிக்காரங்க பெரியவங்க விஷயத்தில் விட்டு கொடுத்துருங்க. அவங்க மேலே தப்பே இருந்தாலும் நீங்கள் தான் விட்டு கொடுக்கணும். ஏன்னா உங்களுடைய பெற்றவங்க என்பதனால அதை ஞாபகத்தில் வச்சு. துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக திங்க் பண்ணுவீங்க. எல்லாத்துலேயும் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகிடும். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், பயம் அமைப்பாக இருக்கட்டும், எல்லாம் மாறிடும். கூட்டு தொழிலிருந்து தனி தொழில் தொடங்குவாங்க. பெண்கள் நிறைய, துளாராசி பெண்கள் தான் நிறைய லெவலுக்கு பிஸ்னஸில் வருவாங்க.
ஆச்சரியமாக இருக்கும். புது புது என்டர்பிரினர்ஸாக பார்க்கலாம். துளாராசி பெண்கள் வேலை கிடைக்கலையேன்னு உட்காந்துன்னு அழுவாதீங்க. ஏதாவது ஒரு சாதாரண தொழில், உங்களுக்கு தெரியாத தொழில் கூட ஆரம்பிங்க. இந்த வாட்டி ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு காலங்காலமாக முப்பது வருஷமாக உங்களை தொழிலே இருக்க வைக்கும். அந்த அளவுக்கு அனுகூலத்தை தரும். ஏன்னா சனியுடைய அமைப்பும் உங்களுக்கு பிரமாதம், குருவுடைய அமைப்பும் பிரமாதம், கேதுவுடைய அமைப்பும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது. அதே போல் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். குரு பார்வையில் இருக்கனால குழந்தைங்கள் அமைப்பில் ஏற்றம், அனுகூலம், சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். குழந்தைங்கள் விஷயத்தில் கோபம் மட்டும் படக்கூடாது. குடும்பத்தில் புது வரவுகள்லாம் வரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். துளாராசிக்காரர்கள் அரசியல்வாதிகள் இந்த தடவை எம்எல்ஏ சீட் ஏதாவது கிடைச்சா வேணான்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல நாள்லாம் இவ்வளோ சப்போர்ட்டு கிடைக்காது. டப்புன்னு இல்லைன்னா அரசியலில் சீட்டே கொடுக்கலனாலும் சீட்டு கொடுக்குற கட்சிக்கு போயிடுங்க, அனுகூலமாக இருக்கும். அந்த அளவுக்கு தைரியமாக ரிஸ்க் எடுங்க. துளாராசிக்காரர்களுக்கு பிரமாதமான குரு பெயர்ச்சி, மிதுனத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் குரு கொட்டி தர போறார். காரணம் என்னன்னா, குரு ஒன்பதுக்கு வர்றார்.
ம்.
ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு.
குரு.
ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையா உடம்ப பார்க்கிறார். மனதில் இருந்த அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறி போய் திருந்துவாங்க, மனசு சரியாகும். குரு பார்க்கிறார் உடம்ப.
ம்.
என்னதான் குரு பார்த்தாலும் சரியாகாத கேரக்டர்லாம் இருக்கான், அது வேற விஷயம். பட் குரு துலாத்தை பார்க்கிறார், அந்த உடம்பை பார்த்து. ஏன்னா சில பேரால் அந்த பழக்கங்கள்லேருந்து விடுபட முடியாது, தீய பழக்கங்கள்லேருந்து.
ம்.
அந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, அதை உடம்பை பாதிக்காத மாதிரி மேனேஜ் பண்ணுவார். அந்த ஆனால் அவர் கொடுக்கப்பட்ட டைம் வெறும் ஒரு வருஷம்தான். ஸோ அடுத்து இந்த குரு வந்து மூன்றாம் வீட்டை முயற்சியை பார்க்கிறார். அடுத்து நான்காம் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கக்கூடிய குருச்சண்டால யோகம் ஏற்பட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படும்.
ஓகே.
குழந்தை பிறக்கும். இன்னொரு குழந்தை, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னா இன்னொரு குழந்தை கிடைக்கும்.
ம். ம்.
அல்லது புதுசாக ஃபஸ்ட்டு குழந்தை ஐவிஎஃப் பண்ணணும்னு ஆசை நினச்சேன், ஐவிஎஃப் பண்ணணும்னு நினச்சேன், லட்சக்கணக்கில் செலவாகுது. காதலுக்கு பரிசாகவே அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் அஷ்டம குருவாக இருந்துச்சு. அஷ்டம குரு வந்து நிறைய தடைகள், பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போ அந்த அஷ்டகுரு குரு விலகி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாம். அதனால் வந்து ஓடி போடவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவன் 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 வந்து ஓடி போய் இருந்தவனுக்கு ஒன்பதுல குரு வந்துச்சுன்னா அவனுக்கு நல்ல மாற்றம் வரும்.
ஆமா சார்.
எட்டாம் இடத்துல வந்து ஊரை விட்டு ஓடிடுவானுங்க.
ஒன்பதுல குரு அப்படின்றதே ரொம்ப ஒரு
ஒன்பதுல குரு வந்தால் நல்ல மாற்றம் வரும் அப்படின்றத ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அவன் வந்து திரும்ப எல்லாமே செட்டில் ஆயிரும்னு அர்த்தம்.
ஆமா. ம்.
ஸோ அதனால் இது வரைக்கும் என்னென்ன இழந்தாங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் கிடைக்கும், திருமணம் ஆக திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் ஆதாயம் கிடைக்கிறது, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, தந்தை தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல நல்ல இணக்கம் வர்றது, இந்த மாதிரி அற்புதமான காலகட்டம். தெய்வ அனுகூலம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம்.
சூப்பர்.
ஸோ இந்த வர இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமாக இருக்கிறது அப்படின்னா அது வந்து துளாராசிக்காரங்களுக்கு அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் போதும்.
துலாம் ராசி. வியாபாரிகளுக்கு சார்?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். அவங்க நிறுவனம் பிரபலம் அடையும்.
ஓகே சார், அடுத்ததா வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு.
உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரும். இவங்க நிறுவனத்தில் பிரபலம் ஆயிடுவாங்க.
ஓ, அரசியல்வாதிகளுக்கு அப்போ?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட இணக்கம் அதிகமாகும். தலைமை இவங்களை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஓகே, மாணவர்களுக்கு?
மாணவர்கள் கல்வியில் படிக்காத பையன் கூட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான். பேர் புகழ் கிடைக்கும். அவங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாமே இவங்க பாராட்டக்கூடிய சூழல் வந்துடும்.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு பெரிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இதுக்கு முன்னாடி சரியான வாய்ப்பு கிடைக்கலனாலும் இனி நல்ல வாய்ப்பும் நல்ல சம்பளமும் தேடி வரக்கூடிய காலகட்டம்.
சூப்பர் சார். இப்போ இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் பள்ளிகொண்டான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பள்ளிகொண்டால பள்ளிகொண்ட பெருமாள்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு வ வழிபடுறது, வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை வேலைக்கிழமையிலையோ போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.